ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four and V A O examination syllabus wise தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். T N P S C group four syllabus wise இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஜிகே கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். கேள்வி ஒன்று, சுவாசத்தலின் தொடர் நிகழ்வினை சரியாக வரிசைப்படுத்துவோம். சுவாசத்தலின் தொடர் நிகழ்வை சரியாக வரிசைப்படுத்தவும் கொடுத்துருக்காங்க. இதில் மாறி மாறி இருக்குது, நம்ம கரெக்டாக எழுதணும். எலக்ட்ரான் கடந்து சங்கிலி, கிளைகாலிசில் கிரெப்ஸ் சுழற்சி, பைருவிக் அமில ஆக்சிஜனேற்ற கார்பன் நீக்கம். இதில் எது ஆர்டராக இருக்குது, தொடர் நிகழ்வு சரியாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பி தான் கரெக்டு. முதல்ல கிளைகாலிசிஸ் அப்படி வரணும், அதுக்கப்புறமா பைருவிக் அமில ஆக்சிஜனேற்ற கார்பன் நீக்கம் வரணும், அதுக்கடுத்து கிரெப்ஸ் சுழற்சி வரணும், கடைசியாக எலக்ட்ரான் கடந்த சங்கிலி வரணும். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ரெண்டு, ஐந்தாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு எந்த நாட்டில் நடக்குது? ஐந்தாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவில் நடக்குது. ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தென்னாப்பிரிக்கா. கேள்வி மூன்று, இந்தியா யூனியனில் இருபத்தி ஏழாவது மாநிலத்துடைய பேர் என்ன? இந்திய யூனியனில் இருபத்தி ஏழாவது மாநிலத்துடைய பெயர் உத்தரகாண்ட். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி உத்தரகாண்ட். கேள்வி நான்கு, கண்டறிய இயலாத மலேசிய விமானம் எது? கண்டறிய இயலாத மலேசிய விமானம் M H three seventy. Option A தான் கரெக்டு. நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ஐந்து, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள எந்த அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை கல்வி உரிமை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ தான் கல்வி உரிமை பற்றி சொல்லுது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ. கேள்வி ஆறு, உலகில் மிக அதிக திறனுடைய அல்மா தொலைநோக்கி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் எந்த இடத்துல செயல்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி சிலி தான். உலகின் மிக அதிக திறனுடைய அல்மா தொலைநோக்கி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிலியில் செயல்பட தொடங்குது. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி சிலி. கேள்வி ஏழு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் பேச சொல்லப்பட்டிருக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எட்டாவது அட்டவணையில் மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. கேள்வி எட்டு, பாலைவன நரி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யார்? பாலைவன நரி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் எர்வின் ரோமல்.
எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ எர்வின் ரோமல். கேள்வி ஒன்பது, குடிமை சமூகத்தினை அரசிடமிருந்து பிரித்து முதலில் வேறுபடுத்திய அரசியல் சிந்தனையாளர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜிடபிள்யூஎஃப் ஈகல் தான். ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி பத்து, நிதி மசோதாக்கள் மாநில அரசவையில் எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம் அப்படின்னா ஒரு நிதி மசோதாவை எத்தனை நாட்கள் வரைக்கும் நம்ம தாமதப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பதினாலு பதினாலு நாட்கள் வரைக்கும் தான் நம்ம வந்து நிதி மசோதாவை தாமதப்படுத்தலாம். பத்துக்கான பதில் ஆப்ஷன் டி பதினாலு நாட்கள். கேள்வி பதினொன்று, சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா பத்து லட்சம் இருக்கணும். பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி பத்து லட்சம். கேள்வி பன்னிரெண்டு, தேர்தல் ஆணையர்கள் இவரால் நியமிக்கப்படுகின்றனர். தேர்தல் ஆணையர்கள் யாரால் நியமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்திய குடியரசு தலைவரால் நியமிக்கப்படுறாங்க. பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி இந்திய குடியரசு தலைவர். கேள்வி பதிமூன்று, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய விடுதலை அடைந்ததோ இந்திய தலைவர்கள் ஆற்ற வேண்டியிருந்த அவசர பணிகள். காரணம் ஒன்று வறுமையை ஒழிக்கிறது, ரெண்டாவது கல்வியை பரப்புறது. இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் சி தான். ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. கேள்வி பதினான்கு, காந்தி சகாப்தம் என்றும் அழைக்கப்படுகின்ற காலகட்டம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது காந்தி சகாப்தம் அப்படிங்கிறது அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தை தான் காந்தி சகாப்தம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி பதினைந்து, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முற்பகுதியில் வங்காளம், மகாராஷ்டிரம், பஞ்சாப் மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளில் புரட்சிவாத குழுக்கள் தோன்றுது. இதுக்கான காரணம் மிதவாத தீவிரவாத கொள்கைகள் இரண்டிலுமே இவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அப்போ இது எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏ மற்றும் ஆர் சரியானது. மேலும் ஆர் அப்படிங்கிறது ஏவிற்கான சரியான விளக்கம்தான். பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ. இதோட இன்னைக்கான ஜிகே கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ் முடியுது.